தளபதி டென்த் டுவெல்த் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் அவார்டு கொடுத்திருந்தாரு. அது ரொம்பவே சூப்பரா நடந்து முடிஞ்சது. சோஷியல் மீடியா ஃபுல்லா ஒரு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருந்தது. ஒரு பக்கம் பாசிட்டிவா பேசுறாங்க, இன்னொரு பக்கம் நெகட்டிவா அவரை பத்தி வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. அவர் ஏன் பொட்டு வச்சாரு அப்படின்றதுதான் இப்ப பிரச்சனையா போயிட்டு இருக்கு. விபூதி வச்சிருக்கலாம், இல்லையா சந்தனம் வச்சிருக்கலாம், அது என்ன காவி பொட்டு வச்சிருக்காரு, இவர் பிஜேபியின் பி டீம், பிஜேபியின் அடிமைன்னு சொல்லி இவரை ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. தளபதி வீட்டுல இருந்து வரும்போதே பொட்டு வச்சா பரவாயில்ல, அங்க இருந்த ஒரு அம்மா தான் வந்து ஓடி வந்து வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏன் இந்த வாட்டி இல்ல, போன வாட்டி கூட ஒருத்தவங்க விபூதி வச்சுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால சொல்லிட்டு சுத்திட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, நல்ல டாக்டர்ஸ் நல்ல இன்ஜினியர்ஸ் எல்லாம் இருக்காங்க, நல்ல தலைவர் தான் இல்ல அப்படின்னு சொல்றாருல. நல்ல தலைவர் இல்லாம நல்ல டாக்டர்ஸ் நல்ல இன்ஜினியர்ஸ் எல்லாம் உருவாக்கி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நாங்க விமர்சனமாவே பார்க்கல, உங்களோட கதறலா தான் நாங்க பாக்குறோம். உங்க கண்ணுல எல்லாருக்குமே பயம் தெரியுதுல, அந்த பயத்துக்கு காரணம் என்ன தெரியுமா? தளபதி மட்டும்தான். இந்த அவார்டு ஃபங்க்ஷனுக்கே இப்படி கதறீங்களே, இன்னும் மாநாடுலாம் நடந்தா என்னடா பண்ணுவீங்க? அவரே சொல்லிட்டாரு, போதைக்கு வந்து ஆளுங்கட்சி தான் காரணம், அவங்க தவற விட்டாங்க அப்படின்லாம் நான் இங்க சொல்ல வரல, அதுக்கான மேடையும் இது இல்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கான மேடை இது இல்லைன்னா உங்களை மாநாட்டுல வச்சு கிளி கிளின்னு கிழிக்க போறேன்னு சொல்லிட்டு இன்ட கொடுத்துட்டு போயிருக்காரு. அந்த கதறலை பார்க்க நான் ரொம்பவே ஆர்வமா இருக்குங்க. நீங்களே சொல்லுங்க, தளபதி பேசுனதுல எதனா தப்பு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு போங்க. பாய்.